அட, நானே பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, பிரச்சனைக்கு மேல பிரச்சனைன்னு 1008 பிரச்சனையில இருக்கேன். இதுல நீ நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு சொல்றியே அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த கதைய முழுசா கேட்டு முடிக்கும் போது நீங்க இப்ப எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையில இருந்தாலும் சரி, அது எல்லாம் ஏதோ ஒரு நல்லதுக்காகன்னு மனசுல ஒரு புது தெம்போட உங்களோட அடுத்த வேலைய பாப்பீங்க. முன்னொரு காலத்துல விஜயபுரம் அப்படின்னு ஒரு பெரிய நகரம் இருந்துச்சு. அந்த நகரத்தை ஆட்சி செய்த அரசரோட பேரு வீர ஆதித்யன். அவர் ரொம்ப திறமை வாய்ந்த அரசர். அவர் போர்க்கொண்ட அனைத்து போர்லையும் அவருக்கு தான் வெற்றி. அந்த அரசர் தன்னோட நாட்டோட பாதுகாப்புல ரொம்ப கவனம் செலுத்துவாரு. அதனால நாட்டை சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க நிறைய நிறைய ஒற்றர்களை வச்சிருந்தாரு. அந்த மாதிரியான ஒற்றர்கள்ல ஒருத்தரோட பேரு அனுகன். இந்த அனுகன் அமராபுரம் அப்படிங்கிற இடத்துல வேலை பார்த்துட்டு வந்த ஒற்றன். ஒரு நாள் இந்த அனுகன் மன்னர் வீர ஆதித்தரை வந்து சந்திக்கிறான். சமீபத்துல அமராபுரம்ன்ற கிராமத்துல சிலர் புதிதா வருகை தந்திருப்பதாகவும் தகவலும் சொல்றான். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த நாட்டோட அரசருக்கு நாட்டோட பாதுகாப்புல ரொம்ப கவனமா இருப்பாருன்னு. அதனால புதிதா வந்தவங்க எதிரிகளாவோ இல்ல துரோகிகளாவோ இருப்பாங்களோன்னு அவருக்கு சந்தேகம் எழும்ப ஆரம்பிச்சிச்சு. ஆரம்பத்துல தன்னோட நாட்டை பாதுகாப்பா வச்சுக்க நினைச்சவரு போக போக தன்னுடைய கோட்டையை மட்டும் அதிக கவனம் செலுத்தி பாதுகாப்பா வச்சுக்க முடிவு பண்ணாரு. பாதுகாப்புக்குன்னு ஒரு சட்டமும் இயற்றினாரு. அந்த சட்டத்தின்படி அந்த ஊர் மக்கள் எல்லாரும் கோட்டையுடைய நுழைவாய்க்குள்ள சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பு அரசரை பார்த்து கப்பம் கட்ட வேண்டுமா. கோட்டைய பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கும் மக்கள் வரி செலுத்துவதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்களோட வரி பணத்தை வச்சு தன்னோட கோட்டைக்கு தேவையான அரணை அமைச்சுக்கலானும், அது மட்டும் இல்ல மக்களோட நேரடியா தொடர்புல இருக்கலாம், யார் எங்க இருக்காங்கன்னு பிற தகவலும் தெரிஞ்சுக்கலானும், என்னதான் ஒற்றன் மூலமா தெரிஞ்சுக்கிட்டாலும் மக்களோட மக்களா இருக்கிற புதிய நபர்களை மக்களுக்கு தான் நல்லா தெரியும்னு, அதே சமயம் யார் கப்பம் கட்ட வரலையோ அவங்க தான் துரோகிகன்னு முடிவு பண்ணலான்னு நினைச்சாரு அந்த அரசர். இப்போ இந்த விதிமுறைக்கு அப்புறமா என்னதான் அந்த கோட்டை ரொம்ப பத்திரமா பாதுகாக்கப்பட்டாலும் அதனால பெரிதும் பாதிக்கப்பட்டவங்க யாரு அப்படின்னா விஜயபுரம் நகரத்துக்கு கீழே இருக்கிற பல கிராம மக்கள் தான். அதுல அமராபுரம் அப்படின்ற கிராமத்துல வயதான பெரியவர் ஒருத்தர் தன்னோட மகனோடவும் ஒரு பசுவோடவும் ஒரு குடிசையில வாழ்ந்துட்டு வந்தாரு. அவரோட தொழிலே அந்த பசு தர பாலை கறந்து ஊர் மக்களுக்கு விற்கிறது தான். அதுல வர பணத்தை வச்சுதான் தன்னுடைய வாழ்க்கைய நடத்திட்டு வந்தார்.
அந்த பெரியவருடைய மகன் பெருசா எந்த வேலைக்கும் போக மாட்டான். வீட்டிலேயே அந்த பசுவை கவனிச்சுக்கிட்டும் தன்னோட அப்பாவுக்கு உதவியாவும் இருந்தான். இதுக்கு நடுவுலதான் அந்த அரசரோட சட்டம் வேற வந்துச்சு. ஏற்கனவே இந்த பசு தர வருமானம் இவங்களுக்கே வயித்துக்கும் வாய்க்கும் பத்தல. இதுல கப்பம் கட்டணும்ன்ற செய்தி இவங்க காதுக்கு போக அந்த இளைஞனுக்கு ஆத்திரம், என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே அந்த பெரியவரோ, அடுத்து என்ன பண்றது, கப்பம் எப்படி ராஜாக்கு கட்டுறது அப்படின்னு எந்த பதட்டமும் இல்லாம தன்னோட மகன்கிட்ட ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு வந்தா அதுக்கு தீர்வு கண்டிப்பா இருக்கும்னு, நீ எதுக்கும் கவலைப்படாத, நடக்கிறது எல்லாமே நன்மைக்கேன்னு சொன்னாரு. அந்த இளைஞனுக்கோ இன்னும் கோபம் அதிகமாச்சுங்க. ஆனா எதுவும் பேசாம அங்கிருந்து கிளம்பிட்டான். அந்த பெரியவரும் மாதம் ஒரு முறை கப்பங்கட்ட சூரிய அஸ்தமனத்துக்குள்ள கோட்டைக்குள்ள போய் அரசரிடம் கப்பமும் கட்டுவாரு.
இப்படியே
5 மாசம் போச்சுங்க. ஒரு நாள் வழக்கம் போல பசுக்கு தீவனம் வைக்கவும் தண்ணி காட்டவும் அந்த இளைஞன் மாட்டு கொட்டாக்கி போனான். அங்க பசு இல்லாததை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சி வேகமா தன்னோட அப்பா கிட்ட போனான். அப்பா, நம்மளோட பசுவை காணோம் அப்படின்னு பதட்டமா சொன்னான். அதுக்கு அந்த பெரியவரு தன்னோட மகனை பார்த்து, நல்லா போய் தேடி பாரு, பசு கண்டிப்பா நம்ம கிட்ட வந்து சேரும்னு நம்பிக்கையோடும் சொன்னாரு. அதனால அந்த இளைஞன் அந்த கிராமம் முழுக்க தேட ஆரம்பிச்சான். ஆனா எங்க தேடியும் பசு கிடைக்கவே இல்லை. இப்படியே 2 மாசமும் போச்சு. இவரும் கப்பம் கட்ட கோட்டைக்குள்ள போகவே இல்லை. இந்த செய்தி அரசர் காதுக்கு போக அரசரே நேரடியா அந்த பெரியவர் வீட்டுக்கு வந்து கப்பத்தை பத்தி கேட்டாரு. அதுக்கு அந்த பெரியவர் நடந்தத சொன்னாரு. இருந்தாலும் அரசர் அதை எதையுமே பெருசா எடுத்துக்கல.
அந்த
பெரியவரை எச்சரிச்சுட்டு அடுத்த மாசம் 2 மடங்கா அபராதம் கட்டணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பினாரு. இந்த விஷயம் தெரிஞ்ச ஊர் மக்கள்ல சிலர் அந்த பெரியவர்கிட்ட, உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கவே கூடாது, அந்த பசு தானே உங்களுக்கும் உங்க மகனுக்கும் சோறு போட்டுச்சு, இப்ப இந்த பசு இல்லாம என்ன பண்ண போறீங்க, அரசருக்கு எப்படி கப்பம் கட்ட போறீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு பெரியவரோட முகத்துல எந்த பதட்டமோ கவலையோ துக்கமோ எதுவுமே இல்ல. சிறிய புன்னகையோட அவங்கள பார்த்து, காணாம போன பசு திரும்ப கிடைச்சாலும் சந்தோஷம், கிடைக்கலனாலும் எந்த கவலையும் இல்ல.
எனக்கு
ஏன்னா ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு வந்தா அதுக்கு தீர்வு கண்டிப்பா இருக்கும்னு, நடக்கிறது எல்லாமே நன்மைக்கேனும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போனாரு அந்த பெரியவர். அத கேட்ட ஊர் மக்கள், என்ன இவரு இப்படி பேசுறாரு, அவருக்காக நாம பேசுனா இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு அங்கிருந்து கலைஞ்சும் போனாங்க. அடுத்த நாள் அந்த பெரியவர் வீட்டு திண்ணையில அமர்ந்திருந்தாரு. அப்போ அங்க பசுவோட சத்தம் கேட்டுச்சு. உடனே அவரு திரும்பி பார்த்தாரு. காணாம போன அவருடைய பசு வந்துட்டு இருந்துச்சு. அந்த பசு கூட மற்றொரு பசுவும் சேர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. அந்த புதிய பசுவை பார்க்கும்போது ரொம்ப முரட்டுத்தனமா இருந்துச்சு. பசுகளை பார்த்த பெரியவரு தன்னோட பசுகிட்ட, வா வந்துட்டியா, எனக்கு தெரியும் நீ வருவேன்னு, இது யாரு, உன் சிநேகிதியா அப்படின்னு ரொம்ப இயல்பா கேட்டாரு. அவருடைய மகனுக்கு அந்த புதிய பசுவை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷங்க. எப்படியோ 2 மடங்கா கட்ட வேண்டிய அபராதத்தை கட்டிடலான்னு நினைச்சான். காணாம போன பசு தன் கூட புதிய பசுவை கூட்டிட்டு வந்திருக்கத கேள்விப்பட்ட ஊர் மக்கள் அந்த பெரியவரை பார்க்க வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க பெரியவரை பார்த்து, உங்களை போல அதிர்ஷ்டசாலி இந்த ஊரிலேயே இல்ல, முன்னாடியாவது ஒரு பசு இருந்துச்சு, இப்போ 2 பசு, இனிமே உங்களுடைய வருமானமும் 2 மடங்கு உயர போகுது, இப்போ சந்தோஷமானு கேட்டாங்க. இதுக்கு அந்த பெரியவரு, எனக்கு பெரிய மகிழ்ச்சியெல்லாம் ஒன்னும் இல்ல, இது நடந்தது அதிர்ஷ்டமா இல்ல துர்தஷ்டமானு எனக்கு தெரியாது, காலம்தான் பதில் சொல்லணும், இருந்தாலும் நடக்கிறது எல்லாமே நன்மைக்கே அப்படின்றதுல மட்டும் எனக்கு நம்பிக்கை உண்டுன்னு சொன்னாரு. அதுக்கு அந்த ஊர் மக்கள், என்னையா இது, இவரு நல்லது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்றாரு, கெட்டது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்றாரு அப்படின்னு பேசிக்கிட்டே அங்கிருந்து போனாங்க. அவருடைய மகனும் இவருக்கு வேற வேலையே இல்லைன்னு முணுமுணுத்தான். இப்படியே 2 நாளும் போச்சுங்க. அந்த பெரியவருடைய மகன் அந்த புதிய பசுகிட்ட பால் கறக்க போனான். அவனை பார்த்ததும் அந்த பசு எட்டி உதைக்க அவன் அருகில இருந்த மண்வெட்டி மீது விழுந்தான். அப்போ அவனுடைய கால்ல ஆழமா வெட்டுப்பட்டு ரத்தம் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த செய்தியை கேள்விப்பட்ட ஊர் மக்கள், இந்த புதிய பசு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துச்சின்னு, உங்களுடைய ஒரே மகன் கால்ல பலத்த காயமும் ஏற்படுத்திச்சின்னு சொன்னாங்க. இதுக்கும் அந்த பெரியவரு எல்லா நன்மைக்கேன்னு சொன்னாரு. உடனே சுத்தி இருந்தவங்க, என்ன மனுஷன் இவன், தன்னுடைய ஒரே மகனுக்கு கால பலத்த காயம் ஏற்பட்டு இருக்கு, இப்பவும் இப்படி சொல்றானேன்னு திட்டுனாங்க. இந்த வாட்டி பொறுமையை இழந்த அந்த பெரியவரோட மகனும் அவரை திட்ட ஆரம்பிச்சான். தன்னோட கால்ல பெரிய காயம் ஏற்பட்டிருக்கு, இதுவும் நன்மைக்கேவான்னு அந்த பெரியவரை திட்டுனான். இதுக்கு நடுவுல விஜயபுரத்துல எதிரிகளும் துரோகிகளும் சூழ்ந்ததால விஜயபுரத்துக்கும் அந்த எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் நடுவுல போர் நடக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த நாட்டோட அரச வீர ஆதித்யனால அந்த எதிரிகளை சமாளிக்க முடியல. அதனால வீர ஆதித்யனுக்கு இன்னும் நிறைய வீரர்கள் தேவைப்பட்டாங்க. அப்படி ராணுவத்தை சேராத இளைஞர்களை வலுக்கட்டாயமா இழுத்துட்டும் போனாங்க.
அப்போ அந்த பெரியவரோட மகனையும் அழைத்து செல்ல முடிவெடுத்தாங்க. ஆனா அவனுடைய கால்ல பலத்த காயம் ஏற்பட்டு அவனால நடக்க கூட முடியாததால இவன் தகுதியானவன் இல்லைன்னு அவனை அங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க. போர்ல தோத்துக்கிட்டு வந்த வீர ஆதித்யனோட படைக்கு அள்ளி கொண்டு செல்லப்பட்ட இளைஞர்கள் யாருமே ஊர் திரும்பல. அந்த ஊருல பெரியவரோட மகன் மட்டும்தான் ஒரே இளைஞனா தப்பி இருந்தான். அப்போ அந்த ஊர் மக்கள் பெரியவரை பார்த்து, அந்த புதிய பசு உங்க மகனை காயப்படுத்துச்சு, ஆனா அதுவும் நல்லதாயிடுச்சு, அது உங்க மகனை காப்பாத்திடுச்சு, ஆனா நாங்கெல்லாம் இப்போ மாட்டிக்கிட்டோம், உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் உங்க மகனும் தப்பிச்சிட்டான். அன்னைக்கே நீங்க சொன்னீங்க இந்த விபத்துல கூட ஏதாவது நல்லது இருக்கலாம்னு, அது இப்ப உண்மையாயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கும் அந்த பெரியவரு பெருசா அலட்டிக்காம நடப்பது எல்லாமே நன்மைக்குத்தான்னு சொன்னாரு. ஊர் மக்களும் அந்த பெரியவரோட மனப்பக்குவத்தை பாராட்டினாங்க. இந்த கதையில வர அந்த பெரியவர் போலதாங்க நாமளும் இருக்க முயற்சி செய்யணும். நம்மளை சுத்தி என்ன நடந்தாலும் அது நன்மைக்கேன்னு நாம முதல்ல நம்பணும். அதுல அதிர்ஷ்டம் அடிச்சா ஒரேடியா துள்ளவும், கஷ்டம் வந்தா ஒரேடியா இடிஞ்சு விழவும் கூடாதுங்க. தனிப்பட்ட முறையில நம்ம ஒவ்வொருத்தரும் பல சவால்களும் போராட்டங்களும் எதிர்கொண்டு தான் இருக்கிறோம். அது உறவு ரீதியான பிரச்சனையா இருக்கலாம், வேலை தொழில்ல இடையூறா இருக்கலாம், பொருளாதார நெருக்கடியாவும் இருக்கலாம், இல்ல உடல் உபாதையா இருக்கலாம். இப்ப நம்ம எதிர்கொண்டு இருக்கிற பிரச்சனைய வச்சு நம்ம எதிர்காலமும் இப்படியே போகிடுமோன்னு நீங்க நினைக்காதீங்க. நம்பிக்கைய இழக்காதீங்க. இப்ப நம்ம எதிர்கொள்ளுற சவால்களும் போராட்டங்களும் தற்காலிகமானது, இது கடந்து போயிடும். அது நமக்குள்ள நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி நம்மள உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும்ன்ற நம்பிக்கையோட இருங்க. இப்ப நம்ம வாழ்க்கையில நடக்கிற பல சவால்களும் போராட்டங்களும் பிரச்சனைகளும் நமக்கு இப்ப கெட்டதை போல தோன்றினாலும் பின்னால அதுவே நமக்கு நன்மையை தான் தரும். இந்த உலகத்துல நடக்கிற அனைத்து நிகழ்வுகளுக்கும் ஏதோ காரணம் இருக்குது. இங்க காரணம் காரியம் இல்லாம எதுவுமே நடக்கிறது இல்ல. அதனால எது நடந்தாலும் நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு நம்பிக்கையோடு அனைத்தையும் எதிர்கொள்ளுங்க. அந்த நம்பிக்கை தான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு போக துணிச்சலை தரும். அந்த துணிச்சல் தான் நமக்கான வெற்றிய தேடி தரும். ஒரு தாய் தன்னுடைய பிரசவ வலியும் வேதனையும் தாங்கிக்கிறதுக்கான காரணமே இந்த பூமிக்கு ஒரு உயிரை கொண்டு வர போறோம் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் தாங்க. அந்த ஒரு எண்ணம் தான் அவங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் கடந்து வரத்துக்கு அவங்களுக்கு உறுதுணையா இருக்கு. நம்மளுடைய வாழ்க்கையிலும் துன்பங்களும் துயரங்களும் வரும்போது அந்த நேரத்துல மனம் தளராம எதிர்காலத்துல நம்ம உயர்ந்த நிலையை அடைவதற்காகத்தான் இந்த துன்பங்களும் துயரங்களும் வருதுன்னு புரிதலோடு இருந்தா போதுங்க. நான் தனியாதான் போராடுறேன்னு நினைக்காதீங்க. வெற்றி கிடைக்குமான்னு யோசிக்காதீங்க. நீங்க தனியா போராடுறதே வெற்றி தாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற கதைகள் கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நாள் இன்னொரு சுவாரஸ்யமான கதையோடு சந்திப்போம்.